Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தைக்கு நேரா போகலாமா? நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரத்தின் இருபத்தி ஒன்றாம் வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கும். ஒரு மனுஷன் வாழ்றதும் அவன் செத்து போகிறதும் அவனுடைய காரியங்கள் ஒன்றுமில்லாமல் போகிறதும் அவனுடைய நாவின் அதிகாரத்துல இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. இதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அயல் நாடுகள்ல சில ஸ்திரீகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு ரெண்டு செடி கண்ணுகளுக்கு முன்னாடி ஆஹ் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த வசனம் உண்மைதானா, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு செடிக்கு முன்னாடி நின்று அதை திட்டிக்கிட்டே இருப்பாங்களாம். இன்னொரு செடிக்கு முன்னாடி போ போயிட்டு நீ நல்லா இருக்கியே, நீ நல்லா வளர்றியே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சாங்களாம். ஊர்ல போறவங்க வரவங்க எல்லாம் திட்டுற செடியை பார்த்து திட்டிக்கிட்டே இருந்தாங்க, வாழ்த்துற செடியை பார்த்து வாழ்த்திட்டே இருந்தாங்க. நீங்க நம்பவே மாட்டீங்க, ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதை செக் பண்ணி பார்த்தோன்னா எதை திட்டிட்டு இருந்தாங்களோ அந்த செடி அப்படியே காய்ந்து ஒன்றும் இல்லாமல் போனதா. எதை வாழ்த்துனாங்களோ அது காய்ந்திருந்தாலும், அதாவது என்னன்னா ஸ்டார்டிங்ல அது காய்ந்திருந்தாலும் பசுமையாய் அது வளர்ந்து காணப்பட்டதா இருந்ததுதான். பாருங்க, ஒரு செடியே இந்த மாதிரினா நம்மளுடைய நாவு மனிதர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி காரியங்களை செய்யும்ன்றதை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கும். உங்களுக்கு மரணத்தை ஜீவனாய் மாற்றுகிறது உங்க நாவுல இருக்குது, ஜீவனை மரணமாய் மாற்றுகிறதும் உங்க நாவுல இருக்கு. ஜாக்கிரதையா இருப்போம், நாவை காத்துக்கொள்வோம். யாக்கோபு அதிகாரமே அதை குறித்து தான் எழுதியிருக்கு. நாவை காத்துக்கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வாராக. ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு சாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. இதை சொல்லி கொண்டிருக்கும் போது கர்த்தர் என்னுடைய இருதயத்துல போட்ட காரியம் என்னன்னா, நம்மளுடைய பிள்ளைகளை நீ உருப்பட மாட்ட, நீ எதுக்கும் லாய்க்கு இல்ல, நீ வேஸ்ட், இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க அடிக்கடி சொன்னீங்கன்னா அது அப்படியே அவங்களுடைய லைஃப்ல நடக்கும். எத் நம்மளுடைய பிள்ளைகள் ஒருவேளை என்ன சுறுசுறுப்பா இல்லைனாலும், அவங்க ஒரு பிரில்லியண்டா இல்லைனாலும், நீங்க அவங்கள பரவாயில்லையே நீ பிரில்லியண்டா மாறிட்டு இருக்கியே, பரவாயில்லையே கர்த்தர் உன்னை மாத்திட்டு இருக்காரு, இவன் ரொம்ப ஸ்கில்டு பர்சன், அந்த மாதிரி அவங்கள பிளஸ் பண்ணி நீங்க பேசுங்களேன், நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பிளஸ்ஸிங்கா இருக்கும்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. அப்பா, எங்களோட நாவை நாங்கள் காத்துக்கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் எந்த விதத்திலும் ஆண்டவரே மரணத்துக்கு ஏதுவான சாபமான வார்த்தைகளோ, கீழே ஆண்டவரே ஒருத்தரை குறைத்து பேசுகிற வார்த்தைகளோ எதுவுமே எங்களுடைய நாவிலிருந்து வராதபடிக்கு ஆண்டவரே ஜீவனை கொடுக்கிற வார்த்தைகள் எங்களுடைய நாவிலிருந்து வரட்டும் ஆண்டவரே. அப்பா, எங்க நாவை நாங்கள் காத்துக்கொள்ள கிருபை செய்யுங்க. அனாவசியமான வார்த்தைகள் எதுவுமே பேசாதபடிக்கு எங்க நாவுக்கு காவல் வைங்க ஆண்டவரே. பேச வேண்டியதுக்கு பேச கிருபை செய்யுங்க ஆண்டவரே. பேசக்கூடாததுக்கு மௌனமாய் இருந்து அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்ல கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. நாங்கள் யார் யாருக்காக ஆண்டவரே ஜெபிக்கிறோமோ ஆண்டவரே, அங்கே ஜீவன் உண்டாகட்டும் ஆண்டவரே. நாங்கள் யார் யாரை பிளஸ் பண்றோமோ அங்கெல்லாம் ஜீவன் உண்டாகட்டும். உம்முடைய வார்த்தை அப்படியே நிறைவேறட்டும் ஆண்டவரே. நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இந்த இரவிலே உறக்கம் இல்லாமல் ஆண்டவரே, மன நிம்மதியா நம் மன நிம்மதி இல்லாமல் சோர்ந்து போய் ஆண்டவரே எந்த டிசிஷன் எடுக்கிறதுனே தெரியலன்னு குழம்பி கொண்டிருக்கிற ஆண்டவரே ஒரு மகளை நான் பார்க்கிறேன். என் கர்த்தர் நேரடியாய் அந்த மகளோடு பேசுவீராக, உம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துவீராக ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தின்படி அந்த மகள் நடந்து கொள்ள, அதை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யுங்கப்பா. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.